tamilnadu முழுக்க அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளை மிரட்டி பணம் வசூலிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு நிலவி வரும் சூழ்நிலையில் கொள்முதல் நிலையங்களில் இருந்து பிற இடங்களுக்கு நெல் மூட்டை கொண்டு செல்ல போடப்பட்ட போக்குவரத்துக்கான ஒப்பந்தத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்துள்ளதாக சர்ச்சை வெடித்துள்ளது. tamilnadu நுகர்வோர் வாணிப கழகத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றன. விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்யப்பட்டு சேமிப்பு கிடங்கில் வைத்து மாநிலம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைக்கு அரிசியாக மாற்றப்பட்டு கொண்டு செல்லப்படும். அந்த போக்குவரத்துக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு டெண்டர் விடப்பட்டது. அந்த டெண்டரில் சந்தை மதிப்பை விட நூற்றி ஏழு சதவிகிதம் உயர்த்தி டெண்டர் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் வரை நஷ்டம் அடைந்துள்ளது. ஒரு மெட்ரிக் டன் ஒன்றுக்கு ரூபாய் ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபதுக்கு முந்தைய ரூபாய் இருநூறு டு இருநூத்தி ஐம்பது விகிதங்கள் பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு சந்தேகத்திற்கு இடமான வகையில் விரைவாக ஒப்புதல் அளித்ததன் மூலம் குழுவிற்கு லாபம் ஈட்டியதாக கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தங்களை முடிவு செய்யும் மாநில குழுவில் மாநில அரசு அதிகாரிகள் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள நிர்வாகிகள் சந்தை விலையை தெரிந்து கொண்ட பின்பே விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவு தானியங்கள், கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் ரேஷன் பொருட்களான பருப்பு, சர்க்கரை, பாமாயில் மற்றும் ரேஷன் போக்குவரத்து ஒப்பந்தங்களில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வரை முறைகேடு செய்துள்ளது. இதெல்லாம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு முறையாக சென்றடையாமல் இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி இழப்பீடு ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊழல் பெரிய அளவில் நடந்துள்ளதால் ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக வருமான வரித்துறையிடமும் லஞ்ச ஒழிப்பு துறையிடமும் கடந்த மார்ச் மாதம் ஊழலுக்கு எதிராக தொடர் குரல் கொடுக்கும் எந்த ஒரு உறுதியான அறிக்கையும் இதுவரை பகிரப்படவில்லை என அறப்போர் இயக்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கிறிஸ்டி நிறுவனம் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த ஒரு எஃப்ஐஆரையும் பதிவு செய்யவில்லை. இது ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து கிறிஸ்டி நிறுவனத்தை பாதுகாக்க முயற்சிப்பதாகவே கருதப்படுகிறது. ஊழல் முறைகேடுகளில் அரசு அதிகாரிகளின் பங்கு மற்றும் கிறிஸ்டி நிறுவனத்தின் செல்வாக்கை உறுதிப்படுத்துவதாக இது கூறப்படுகிறது. tamilnadu கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளன. இந்த நிலையில்தான் அறப்போர் இயக்கம் ஏழைகளை சுரண்டி ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி கிறிஸ்டி குமாரசாமிக்கு சொத்து சேர்க்க போராடும் tamilnadu சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் பெயரை வரும் வியாழன் அன்று மாற்றி tamilnadu கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் என்று மாற்றுவோம் என ஊழல் டெண்டரை ரத்து செய்து ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம் என உறுதிபட தெரிவித்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.